ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் புத்தாண்டு வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். கடந்த வருடம் முழுவதும் ஆண்டவர் நம்மளை பாதுகாத்து ஆசீர்வதித்து வழி நடத்தினார். இந்த புதிய வருடத்திலும் கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து பாதுகாத்து வழி நடத்துவாராக. ஆண்டவர் இந்த மாதம் நமக்கு கொடுத்த வாக்குத்தத்தம் எரேமியா முப்பத்தி இரண்டாவது அதிகாரம் நாற்பத்தி இரண்டாவது வசனம்.
அவர்களைக் குறித்துச் சொன்ன எல்லா நன்மைகளையும் அவர்கள்மேல் வரப்பண்ணுவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார்.
ஒரு நன்மைகளை வர வைப்பதற்கு நம் தேவனாலே மாத்திரமே முடியும். அவர் உங்களுக்கு அநேக நன்மைகளை இந்த மாதத்திலையும் இந்த வருடத்திலையும் உங்களுக்கு கண்டிப்பாக செய்ய போகிறார். நிச்சயமாக இந்த வார்த்தையை விசுவாசிப்போம். அநேக நன்மையினால் உங்களை நிரப்புவாராக. நாம் ஜெபிப்போம். அன்பின் தகப்பனே, அவர்களை குறித்து சொன்ன எல்லா நன்மைகளும் ஆண்டவரே வரும் என்று சொல்லி நாங்கள் வேதாகமத்திலே வாசித்தோம். அதன்படி உம்முடைய பிள்ளைகளுக்கு இந்த வருடம் முழுவதும் அனைத்து நன்மைகளையும் தருகிற ஆண்டவரே உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய பிள்ளைகளை பாதுகாத்துக் கொள்ளும், இந்த வருடம் முழுவதும் ஆசீர்வதியும், இந்த வருடம் முழுவதும் கிருபை செய்யும், பலப்படுத்தும். இயேசுவின் நாமத்தில் கேட்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். Okay, God bless you. ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.